பத்து வாஸ்து டிப்ஸுங்க. இந்த காலனியை வீட்டில் எங்கே வைக்கணும், எந்த இடத்துல வச்சா நம்மளுடைய வறுமை தீரும் அப்படிங்கிறத பற்றி முழு விளக்கத்தோடு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் நல்ல மனதுக்கு மிக்க நன்றிங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு டிப்ஸாக வந்து பார்க்கலாங்க. முதல் டிப்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலணிகளை எங்கே வைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய நுழைவாயிலுக்கு பக்கத்தில் தெற்கு இல்லைன்னா தென்மேற்கு திசையில் காலணியை வைக்கணும். பொதுவாகவே வந்து இந்த இடத்துல வைக்கிறது சிறந்ததுங்க. இந்த திசையில் வைக்கிறது எதிர்மறை ஆற்றல் வீட்டுக்குள்ளே நுழைவதை தடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டும் வராங்கங்க. அடுத்ததாக வந்து இரண்டாவது டிப்ஸுங்க. பிரதான கதவுக்கு பக்கத்தில் காலணியை வைக்கிற வைக்கிறத வந்து தவிர்த்துடுங்க. பிரதான கதவு அப்படின்னா நம்மளுடைய நுழைவாயில் கதவு, மெயின் கதவுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது காலணிகளை வந்து இந்த மாதிரி நுழைவாயில் இல்லைன்னா வந்து பிரதான கதவுன்னு சொல்லுவோம். நேராக வைக்கிறதையும் அசுபமாக கருதப்படுதுங்க. அதுக்கு மாறாக வந்து பக்கவாட்டில் லெஃப்ட்டு ரைட்டு இந்த மாதிரி சைடுகளில் வந்து நீங்கள் வந்து செருப்பை வந்து கழட்டி விடலாம். மூன்றாவது விஷயம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது என்ன அப்படின்னா தூய்மைங்க. உங்களுடைய செருப்புகளை வந்து வைக்கக்கூடிய பகுதி ரொம்ப சுத்தமாகவும் ஒழுக்கமாகவும் இருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அழுக்கு இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து இந்த அழுக்கு இல்லை குப்பை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எதிர்மறை ஆற்றலை வந்து ஈர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா இந்த ரேக்கு அலமாரியை வந்து பயன்படுத்துங்க. முடிஞ்சால் காலணியை வந்து அழகாக வைக்கிறதுக்கு நியமிக்கிறதுக்கு ஷூ ரேக்கு இல்லைன்னா அலமாரியை பயன்படுத்துங்க. இந்த காலணியை நேரடியாக தரையில் வைக்கிறத தவிர்த்துடுங்க. இது வீட்டுக்குள்ளே வந்து எதிர்மறை ஆற்றலை வந்து கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ ரேக்கெல்லாம் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நிறைய விற்கிதுங்க. அடுத்து நீங்கள் வந்து அஞ்சாவதாக பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளேயும் சரி வெளியும் சரி காலணிகளை வந்து எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உள்ளே இல்லைன்னா வெளி வெளிப்புற பயன்பாட்டுக்குன்னு தனித்தனியாக செருப்பு வந்து பயன்படுத்துறது நல்லதுங்க. இன்றைக்கி நிறைய பேர் வீடுகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து டைல்ஸு தான் இருக்குது. அதனால டைல்ஸில் வந்து நிறைய பேர் வந்து ஷூவோ செருப்போ வந்து வீட்டுக்குள்ளேயும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி வெளியிலையுமே வந்து போடுறதுக்குன்னு தனியாக வச்சுருக்காங்க. இப்படி தனித்தனியாக வந்து வச்சு பயன்படுத்துகிறாங்கங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வெளிப்புற செருப்புகளை வந்தையும் யூஸ் பண்ணுறதும் வீட்டுக்குள்ளே அணிவது, அதே மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கிறது வந்து அழுக்காவோ குப்பையாவோ இருக்கக்கூடாது. அதுவுமே எதிர்மறை ஆற்றலை வந்து கொண்டு வரும். அதனால் தனித்தனியாக வச்சுக்கிறது நல்லது. வெளியில் யூஸ் பண்ணுற செருப்பை வந்து வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுறது, வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுற செருப்பை வந்து வெளியில் போகிறதுக்கு யூஸ் பண்ணுறது, இப்படின்னு மாற்றி மாற்றி வந்து நீங்கள் பயன்படுத்துகிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே பிரச்சனைக்குரிய செயல்களாக வந்து மாறிவிடுங்க. அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருந்துக்குங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிற செருப்பை வீட்டுக்குள்ளே மட்டும்தான் பயன்படுத்தணும். வெளியில் யூஸ் பண்ணுற செருப்புக்கு வெளியில் மட்டும்தான் பயன்படுத்தணும். அடுத்தது ஆறாவது விஷயம் ரொம்ப கவனிக்க வேண்டியது சுத்தங்க. இந்த அழுக்கு, தூசி இதெல்லாமே வந்து எதிர்மறை ஆற்றல் சேர்வதை தடுக்க உதவுங்க. அதே மாதிரி செருப்புகளை வந்து அடிக்கடி வந்து சுத்தம் செஞ்சு நீங்கள் வந்து அதில் இருக்கக்கூடிய டஸ்டெல்லாம் வந்து வெளியேற்றிடுங்க. இப்போ எல்லாம் நிறைய மாடர்ன் செப்பல் வந்து யூஸ் பண்ணுறதுனால அந்த இடுக்குகள் ஓரங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய அழுக்குகள் சேர்ந்துருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த செருப்புகளை என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்கள் சோப்பில் கூட ஊற வச்சு, நீங்கள் அந்த சோப்பு தண்ணியில் ஊற வச்சு அந்த அழுக்குகளை வந்து வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இல்லை அப்பப்போ நீங்கள் அந்த காலனியில் வந்து தண்ணி ஊற்றுறது மூலிமா வந்து அந்த அழுக்குகள் சேராமையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. இந்த அழுக்குகள் சேர சேர நமக்கு எதிர்மறை எண்ணங்கள் நம்மோட சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இது வந்து இந்த மாதிரி சொல்லப்படுதுங்க. அடுத்தது நீங்கள் வந்து ஏழாவது பார்க்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம், தேஞ்சு போன செருப்புகளை வந்து தவிர்த்துடுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா செருப்பு தேஞ்சு போய் பிஞ்சு போயிருந்தால் கூட அதை திரும்ப தைச்சி யூஸ் பண்ணுவாங்க. இந்த தேஞ்சு போன செருப்புகளை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா அதை சரி செய்யுங்க முடிஞ்சால். ஏன்னா அது வந்து வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றலை வந்து நீங்கள் வந்து கொண்டு செல்வதாக வந்து நம்பப்படுதுங்க. அதாவது இப்போ நீங்கள் வந்து பிஞ்சு போச்சு அந்த செருப்புனா நிறைய பேர் அந்த பிஞ்சதை கூட தைக்க மாட்டாங்க. எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த ஊக்கு போட்டுட்டு அதை அப்படியே யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக பண்ணாதீங்க. அது மேலும் மேலும் நமக்கு கஷ்டங்களை தான் வந்து அதிகமாக கொடுக்குமா ஒழிஞ்சு நமக்கு நன்மைகள் எதுவுமே செய்யாது. அதனால இல்லை உங்களால் வாங்க முடியும் அப்படின்னா அந்த செருப்புகளை தூக்கி போட்டுட்டு கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், புது செருப்பாக வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அது ரொம்பவுமே வந்து நல்லது, பாசிட்டிவான வைப்ரேஷனை உங்களுக்கு வந்து கொடுக்குங்க. அதே மாதிரி எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனிப்பட்ட வசதிகளை மனசில் வச்சுக்கிறது. என்ன அப்படின்னா, இந்த வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை பின்பற்றும் போது தனிப்பட்ட வசதி நடைமுறைக்கு முன்னுரிமை கொடுக்கறது முக்கியங்க. உங்கள் செருப்புகளை வந்து வசதியான தினசரி பயன்பாட்டிற்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கிங்க. நம்ம இந்த மாதிரி செருப்பு இதை நல்லா போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காலுக்கு செட் ஆகாத செருப்பை வாங்கி போடுறது அதெல்லாம் வந்து இன்னமுமே உங்களுக்கு ரொம்ப ட்ரபிள் கொடுக்குற மாதிரி ஆகிடுங்க. அசௌகரியத்தை ஏற்படுத்தக்கூடியதாக வந்து இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாவது விஷயங்க. இந்த ஒன்பதாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா காலணிகள் வந்து அதாவது இந்த செருப்புகளை வந்து வடக்கு இல்லைன்னா கிழக்கு திசையில் வைக்கக்கூடாதாங்க. ஏன் வைக்கக்கூடாதுங்கிறதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நம்மள நிறைய பேர் வந்து செருப்புகளை வந்து இஷ்டத்துக்கு எங்காவது வந்து கழட்டிட்டு கழட்டி போடுவோம் இல்லைங்களா? ஆனால் அது நல்லதே இல்லைங்க. அது உங்களுக்கு தெரியுமாங்க? ஏன் அப்படின்னா வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் காலணிகள் வந்து அதாவது செருப்புகளை வந்து வடக்கு இல்லைன்னா கிழக்கு திசையில் வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது வீட்டில் நிறைய எதிர்மறை சக்தியை வந்து அதிகரிக்க செய்யுமாங்க. அது மட்டும் இல்லாமல் இது அதி இப்படி அதிகரிக்கிறதுனால என்னாகும் அப்படின்னா குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பொருளாதார பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், இப்படி ஏதாவது ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து நடந்துக்கிட்டே இருக்குங்க. அது மன கஷ்டத்தை வந்து அதிகரிக்குமே ஒழிஞ்சு குறைக்காது. அதனால தான் இப்படி சொல்லப்படுதுங்க. அடுத்தது வந்து பத்தாவது கடைசி விஷயம் நீங்கள் வந்து கவனிக்க வேண்டியது, செருப்புகளை வந்து தலைகீழாக வைக்கவே வேணாங்க. இந்த வாஸ்து சாஸ்திரத்தின்படி செருப்புகளை வந்து வீட்டில் ஒருபோதும் தலைகீழாக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி செய்கிறதுனால வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்குங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இட வசதி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த செருப்பை வந்து ஒரு ரேக் மாட்டம் சைடில் கீது ஏதாச்சும் இருந்தாலோ இல்லை கேப் இருந்தாலோ அந்த செருப்பு எடுத்து இப்படி தலைகீழாக வந்து சொருகி வச்சுடுவாங்க. இந்த மாதிரி வைக்கிறது வந்து நமக்கு தான் வந்து அதிக அளவு எதிர்மறை ஆற்றலை வந்து கொண்டுட்டு வந்து கஷ்டத்தை தருமே ஒழிஞ்சு நன்மையை செய்யாது. அதனால் இதெல்லாம் மனசில் வச்சுட்டு கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். லைஃப்பில் சக்ஸஸ் ஆகுங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.